இன்றைக்கி Ammama's Kitchen நான் உண்டாக்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னாக்கா, தக்காளியும் சின்ன வெங்காயம் வச்சு சட்னி எப்படி உண்டாக்குறதுன்றது காமிச்சு தர போகிறேன். இது வந்து இட்லி தோசைக்கெல்லாம் ஏற்ற மாதிரி உள்ள ஒரு சட்னி. அதுக்கு முன்னாடி Ammama's Kitchen subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்க. வாங்கோ பார்க்கலாம். இதில் ஒரு ஆறு தக்காளி வெட்டி வச்சுட்டுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு இருபதுக்கு எடுத்து வச்சுட்டுருக்கேன். பூண்டு, கருவேப்பிலை, ஒரு ஏழு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி துண்டு இதை எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ இது எப்படி உண்டாக்கணுன்றதை நான் காமிச்சு தரேன். இப்போது அடுப்பில் நான் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெயும் காஞ்செடுத்து இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். அப்புறம் இதில் ஜீரகமும் போட்டுன்னு விடலாம் கொஞ்சம். அப்புறம் இதில் ஒரு ஒரு ஸ்பூனுக்கு வெள்ளை எள்ளு வெள்ளை எள்ளும் போட்டுருக்கேன். இது நல்லா பொரியட்டும். இப்போ எள்ளு எல்லாமே நல்லா வெடிக்க ஆரம்பிச்சுடுத்து. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கிற வரமிளகா வரமிளகா நான் எப்போவுமே வரமிளகா வந்து நெட்டியோடு போடுவேன். நெட்டியோடு போட்டோன்னா நமக்கு அதுலேயும் காரம் இருக்கும். ஸோ அந்த காரமும் அதில் சேர்த்து இறங்கிடும். பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன். இஞ்சி இதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு நல்லா செவந்திருக்கு. இந்த மாதிரி செவக்கணும் உளுத்தம்பருப்பு. இப்போ இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சிருக்கிற பூண்டு பூண்டு நான் தோலோடையே தான் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலை. எள்ளு நம்ம ஏன் போடுறோன்னா ஒரு நல்ல ஒரு வாசனை கொடுக்கும் நமக்கு. வெள்ளை எள்ளு போட்டோன்னா ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். காரம்லாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்றா போட்டு நம்ம வதக்கிட்டோம்னா ஆறிட்ட பின்ன நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இப்போது தக்காளி இது நல்லா வதங்கட்டும். வதங்கிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போது இதுக்கு தேவையான சால்ட்டு, உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சால்ட் போட்டுக்கோங்க.
இது நல்லா குழைவாக தக்காளி வெங்காயம்லாம் குழைவாக வேகட்டும். ரொம்ப ஈஸி, நம்ம வெட்டி வச்சுட்டோம்னா ரொம்ப ஈஸியாக நம்ம இதை உண்டாக்கிவிடலாம். இப்போ பாருங்க, நல்லா வெந்துடுத்து. வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டதெல்லாம் இந்த மாதிரி வெந்தாயாச்சு. இதுக்கு தேங்காய் வேண்டாம், பொட்டுக்கடலை வேண்டாம், எதுவுமே வேண்டாம். இல்லை உங்களுக்கு பொட்டுக்கடலை வச்சுக்கணுன்னா நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் இது இப்படி பண்ணினேன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ அடுப்பை அணைச்சிட்டு நல்லா இதை ஆறட்டும். ஆறிட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கலாம். இப்போது இது வதக்கினது எல்லாமே நல்லா ஆறி எடுத்து ஆறின இதை நான் மிக்சி ஜாரில் போட்டுட்டுடுறேன். இப்போது மிக்சி பாத்திரத்தில் போட்டுட்டேன். இதில் கொஞ்சோண்டு பெருங்காய பொடியை போட்டுன்னுடலாம். இப்போ இதை நல்லா நான் நைஸாக அரைச்சின்னு வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போது நல்லா இது பாருங்க, நைஸாக அரைச்சின்னு வந்திருக்கேன். இப்போ அடுத்தது எண்ணெயில் எண்ணெய் விட்டு கடாயில் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். இப்போது நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு விட்டுருக்கேன். இதில் நம்ம கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம், உளுத்தம்பருப்பு கொஞ்சம், கருகாப்பிலை. உளுத்தம்பருப்பு வறுக்கட்டும். உளுத்தம்பருப்பு செவந்தாச்சு. அரைச்சி வச்சுருக்கிற இந்த விழுதை இதில் போட்டுடலாம். இதில் சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு வெள்ளத்தை விட்டு நல்லா ஜாரை அலம்பி இதில் விட்டுன்னு விடலாம். ஆல்ரெடி நல்லா வெந்தது தான். இந்த எண்ணெயோடு சேர்த்து கொஞ்சம் நம்ம வதக்கி கொடுத்துடலாம். வாசனை நல்லா கம கமன்னு இருக்குது. அவ்வளோதான், போதும். வதக்கி கொடுத்துட்டு அடுப்பை அணைச்சி விட்றேன்.
ஜம்முன்னு ஒரு தக்காளி வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டு நல்ல ஒரு தோசைக்கு இட்லிக்கு தொட்டுக்கிற மாதிரி ஒரு சட்னி அரைச்சிருக்கேன். இதை நீங்கள் எல்லாருமே பண்ணி பாருங்கோ. இதில் சின்ன வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் ஆற்றுல உண்டாக்கி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் கட்டாயமாக கொடுங்கோ.